அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளின் நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்பட்ட மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த வகையில் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற முருகர் ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டிருக்குங்க. இதில் வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சிவன்மலை கோவிலில் இந்த உத்தரவு பெட்டி மிகவும் சிறப்புக்குரிய பிரசித்தி பெற்ற ஒன்றாக கருதப்படுது. இந்த பெட்டி அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான் வந்து கனவுல, பக்தருடைய கனவுல தோன்றி குறிப்பிட்ட ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருள் வந்து வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பூசாரி வந்து ஆண்டவர்கிட்ட, அதாவது முருகப்பெருமான் கிட்ட உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை நிற பூ சிகப்பு நிற பூ வைத்து உத்தரவு கேட்கும்போது வெள்ளை நிறத்தில் பூ விழுந்தது அப்படின்னா ஆண்டவர், அதாவது முருகப்பெருமான் உத்தரவு தந்ததாக அர்த்தம். அந்த பக்தர் சொன்ன பொருள் வந்து அந்த பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்படுது. இந்த பொருளுக்கு அப்படின்னு வந்து கால நிர்ணயம் கிடையாதுங்க. அடுத்த பக்தர் கனவுல வந்து முருகப்பெருமான் குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துற வரைக்கும் அந்த பெட்டியில் அந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படும். இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டியில் வந்து எக்கச்சக்கமான பொருட்கள், 100க்கும் மேற்பட்ட பொருட்கள், அதாவது மஞ்சள், குங்குமம், பருத்தி, பட்டாடை, கணக்கு புக்கு, நோட்டு புத்தகம், வெள்ளி, அம்பு, வேல், அது மட்டும் இல்லாமல் சங்கிலி, துப்பாக்கி, இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. தற்போது அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளினுடைய மாற்றத்திற்கான நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவமானதாக இருக்கிறது. அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் முருகப்பெருமானை வணங்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு முழுமையான வெற்றி, சாதகமான நிலை உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய தாக்கமும் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானின் அருளால் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் எழும்பொழுது வணங்கி விட்டு எழுவதும், உறங்க போகும்போது வணங்கி விட்டு உறங்குவதும் உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்களில் நற்பலன்களையும் ஒரு சில விதங்களில் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. இருந்தாலும் எதிரிகள் சில நேரங்கள்ல உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதையும் நீங்க சமாளித்து வெளிவர வேண்டியதாகவும் இருக்க பெறலாம்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய திருப்திக்கும் உங்களுடைய தேவைக்கும் பார்த்தீங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்ப்பது, அப்படி இல்லைன்னா திட்டமிட்டு செலவுகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. எதிர்பாராத பண வரவு, வரவே வராது அப்படின்னு நினைத்த தொகை, சொத்துக்களில் இருந்து லாபம் அப்படின்னு சில நேரங்களில் இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கை கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் கைகூடலாம். அதே மாதிரி உடனடியாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். புதிய முதலீடுகள், சேமிப்பை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை மாற்றம் செய்ய விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சின்ன முயற்சியே உடனடியான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த தங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபமான காலம், அதற்கு உரிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான காலமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்க முடியும். அதே மாதிரி வேலை, குடும்பம், நிதிநிலை அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு திருப்தியான சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். இருப்பினும் ஆடம்பர செலவுகளில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் பலருக்கும் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது சற்று கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு தங்களுக்கு கீழே இருப்பவர்களால் லாபம் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத இடமாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில காலம் மந்தமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க.
எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றவும் செய்வீங்க. ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் நீங்கள் உதவுவீங்க. அதே சமயம் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கத்தான் செய்யும்.